நன்றி <many clouds> <many cultures>

ஐடி கார்டு இருக்கு சார் ஐடி கார்டு இருக்கு சார் நான் பார்க்கல ஐடி கார்டு நான் சப்போஸ் யூனிஃபார்ம் போட போனா கூட நான் அந்த மொபைல் மறக்காம யூனிஃபார்ம் இருக்கு என்ன ஐடி கார்டு இல்ல என்ன எனக்கு என்ன யூனிஃபார்ம் இருக்கு என்ன ஐடி கார்டு கார்டு என்னது

திகிட்ட புடுனி தியு த டிக்கெட் ஐப்ரேப் போடு போடு போட்டு <coughs> போட்டு <coughs> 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 <coughs>